ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட காங்கிரஸ் கட்சி வாக்குறுதிகள். மகாலட்சுமி திட்டத்தில் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ரூபாய் ஏழரை லட்சம் வரையில் கல்விக்கடன் வழங்கப்படும். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம். நூறு நாள் வேலை திட்டத்திற்கான கூலி நாளொன்றுக்கு ரூபாய் நானூறாக உயர்த்தப்படும். ரயில்களில் ரத்து செய்யப்பட்ட முதியோருக்கான கட்டண சலுகை மீண்டும் அமல்படுத்தப்படும். புதுச்சேரி மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். முன்னேறிய பிரிவினரால் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு அனைத்து பிரிவினருக்கும் விரிவாக்கம். ஆந்திர மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்தப்படாது. நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். மத்திய அரசு பணிகளில் முப்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம். இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.